யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி பூ செடியை பற்றி நம்ம பார்ப்போம். பொதுவாக இந்த இட்லி பூ வந்து தமிழில் வெட்சி பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு தமிழில் வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குல்லை, செச்சை, செங்கோடு வேரி, சேதாரம் இப்படின்ற பெயர்கள்லாம் இருக்குது. இதை இங்கிலீஷில் வந்து வெஸ்ட் இண்டியன் ஜாஸ்மின் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கிலீஷில் வேறு பெயர்கள் பார்த்தீங்க அப்படின்னா jungle geranium, flame of the woods, jungle flame, Chinese ixora அப்படின்ற பெயர்கள்லாம் இதுக்கு இருக்குது. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து ஜென்ரலாக இக்ஸோரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இக்ஸோரா வெரைட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஐநூறு வகையான ஐநூற்றுக்கு மேற்பட்ட வகைகள் வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. இதில் வந்து முதன்மை பெற்றது அப்படின்னா இந்த சிகப்பு நிறத்தில் பூக்கக்கூடிய இக்ஸோரா வெரைட்டியை சொல்லுவாங்க. அதாவது இந்த இட்லி பூவில் சிகப்பு நிற இட்லி பூ வந்து நல்லா முதன்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, அது நல்ல மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறங்கள்னு சொல்லி பார்க்குறப்ப red colour, yellow colour, orange colour, pink colour, அப்புறம் ஒயிட் கலரில் கூட பூக்கக்கூடிய பூக்கள் இருக்குது. இதனுடைய இலைமை இலை அமைப்பு கூட ஒன்றுக்கொன்று மாறுபட்டு அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோலேயே நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும், ஒவ்வொரு கலர் இட்லி பூக்கும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்கும். நீங்கள் அதே நேரம் பொட்டானிக்கல் நேமும் வந்து ஒவ்வொன்றுக்கும் மாறுபடும். இந்த ரெட் கலருக்கு வந்து இக்ஸோரா காக்சினியா அப்படின்ற பொட்டானிக்கல் நேம் சொல்லுவாங்க. அதாவது ரெட் கலரில் பூக்கக்கூடிய இட்லி பூக்கு அது முதன்மையானதுன்றதுனால அது அப்படி ஒவ்வொன்றுக்கும் பொட்டானிக்கல் நேம் வந்து சிறிதளவு மாற்றப்பட்டு வரும். மற்றபடி இதனுடைய மருத்துவ குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு இட்லி பூ வந்து, அதாவது வெட்சி பூன்னு சொல்கிறோம் இல்லையா, சிகப்பு வெட்சி பூ அப்படின்றது மேகச்சூடு, ஜுரம், தாகம், உடல் ஆயாசம் இது மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த சிவந்த வெட்சிப்பூ நல்ல ஒரு கை கண்ட மருந்து அப்படின்ட்டு சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து இதை வந்து இந்த இட்லி பூவை வந்து டீ ஆட்டு போட்டு, அதாவது இட்லி பூ கூட பனக்க பனங்கற்கண்டு சேர்ந்து ஒரு ஒரு கப்பு தண்ணியில் வச்சு டீக்கு பதிலாக காலையிலையும் சாயங்காலமும் குடித்தா காய்ச்சல், உடல் அசதி, கழிச்சல், சீத கழிச்சல் இது எல்லாமே வந்து சரியாயிரும். ஒழுங்கற்ற மாதவிடாய் மற்றும் அந்த வெள்ளைப்படுதல்லாம் சரியாகிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா அரைச்ச சிகப்பு இட்லி பூவை ஒரு ஒரு கப்பு மோரில் நல்லா கலந்து டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா அது அப்படியே சரியாயிரும். அது மட்டும் இல்லை, தோல் நோய் பிரச்சனை எல்லாம் சரியாகிறதுக்கு முந்நூறு கிராம் போல் இந்த சிகப்பு இட்லி பூவை, அதாவது இந்த வெட்சி பூவை தண்ணி சேர்க்காம அரைச்சி ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா தைலமாட்டு காய்ச்சி நம்ம வச்சு அந்த தைலத்தை தோல் நோய் மேலே போட்டால் அந்த தோல் நோய் அப்படியே சரியாயிரும். அது மட்டும் இல்லை, தோல் அரிப்புக்கும் இந்த தைலத்தை போடுவாங்க. பொதுவாக இந்த தைலத்தை வந்து எக்ஸிமா தோல் வியாதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வியாதிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மருந்தாட்டு இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தலையில் பொடுகு தொல்லை இருக்கவங்களுக்கு இந்த தைலத்தை வந்து அப்படியே தலையில் தேய்ச்சாங்க அப்படின்னா அந்த பொடுகு தொல்லையும் அப்படியே சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது மட்டும் இல்லாமல் அடிப்பட்ட இடத்துல வீக்கம் இருக்குது அப்படின்னா அந்த வீக்கம் குறையிறதுக்கு இந்த இட்லி பூவோட இலையை நல்லா அரைச்சி அந்த அடிப்பட்ட இடத்துல அந்த அரைச்ச இலையை போட்டால் அது அப்படியே வீக்கம் சரியாயிரும். மற்றபடி மூட்டு வலிக்கு கூட இதே மாதிரி இந்த அரைச்ச இலையை போடுவாங்க. அப்படியாட்டி இது ஒரு அருமையான மூலிகை செடின்னு சொல்லலாம். இது பொதுவாக விதை மூலமாகவும் கட்டிங்ஸ் மூலமாகவும் உற்பத்தி பண்ணுறாங்க. நல்ல வடிகால் வசதி உள்ள மண்கலவை தயாரித்து வச்சோம் அப்படின்னா நல்லா சுலபமாக வளர்ந்துரும். இது ஒரு வெப்பமண்டல தாவரம், அதனால் இதுக்கு சன்லைட்டு அவசியம் அப்படின்னும் சொல்லலாம். சன்லைட்டை வச்சோம்னா நல்லா பூக்கும். மாடியிலையும் நிறைய பேர் வச்சு வளர்க்குறாங்க, அதே நேரம் தரையில் வச்சும் வளர்க்குறாங்க. தரையில் வச்சா நல்லா பெரிய செடியாக வரும். நம்ம விருப்பத்துக்கேற்ற டிசைனில் கூட வெட்டி விட்ருக்காங்க. ஈவன் பார்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக இதை வெட்டி வளர்த்துருப்பாங்க அப்படின்னும் சொல்லலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.